Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தேசிய இயக்கத்தின் முக்கிய ஆண்டுகள், அதாவது இந்திய தேசிய இயக்கத்தோட முக்கிய வருஷம், அந்த அந்த வருஷத்தில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் வந்து கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்டுருவாங்க. ஆல்ரெடி கேட்ட ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு எந்தெந்த வருஷத்தில் அப்படிங்கிறத நம்ம ஓரலாக பார்த்துக்குவோம். இதை பா ஞாபகம் வச்சு ஒரு கதை மாதிரி ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா கூட ஆப்ஷன்ஸை நெக்லெக்ட் பண்ணிட்டு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தோற்றுவிக்கிறாங்க. அதை தோற்றுவித்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலன் ஆக்டோவியன் ஹியூம். இதை வந்து ஷார்ட்டாக கூட வச்சுருப்பாங்க, ஆப்ஷனில் எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னா ஏஓ ஹூம் அப்படின்னு கூட வச்சுருப்பாங்க, ஆலன் ஆக்டோவியன் ஹூம். அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐஎன்சி, இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ். அதோட முதல் மாநாடு எங்கே நடைபெற்றுச்சுன்னா பம்பாயில் வந்து நடைபெற்றிருக்கு. அதில் டோட்டலாக எத்தனை பிரதிநிதிகள் கலந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள். இது எல்லாமே ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாடு எங்கே நடைபெற்றுச்சு, அதில் வந்து எத்தனை பிரதிநிதிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பிரதிநிதிகள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த பதினாறு பேருமே சென்னை மகாஜன சபை அப்படிங்கிறதுல உறுப்பினராக இருந்தவங்க தான் கலந்துருக்காங்க. அடுத்து இந்த முதல் மாநாட்டில் தலைமை வகித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூசி பானர்ஜி. முதல் மாநாடு பம்பாயில் நடந்திருக்கு. எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் வந்து கலந்துருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து பதினாறு பேர். அதில் அதுக்கு தலைமை வகித்தவங்க வந்து பானர்ஜி. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முதல் மாநாட்டில் வந்து முதல் தீர்மானத்தை நிறைவேற்றியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். இந்த பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாமே இம்பார்ட்டன்ட். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய பல்கலைக்கழக சட்டம். இந்திய பல்கலைக்கழக சட்டம் யார் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்சன் பிரபு. கர்சன் பிரபு தான் இந்திய பல்கலைக்கழக சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வங்காள பிரிவினை. வங்க பிரிவினையை கொண்டு வந்தவர் தான் கர்சன் பிரபு தான் வங்க பிரிவினையை கொண்டு வந்திருப்பார். இது வந்து ஜூலையில் வந்து வங்க பிரிவினை இந்த மாதிரி வருது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அக்டோபர் பதினாறில் வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. வங்க பிரிவினை எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு. வங்க பிரிவினை அப்படின்னா வங்காளத்திலேருந்து இந்துக்களையும் முஸ்லீம்களையும் தனித்தனியாக ஆங்கிலேயர்கள் வந்து பிரித்து அவங்களுக்குள்ள சண்டையை மூட்டணும் அப்படின்னு நினச்சி தான் ஒரு வேலையை பார்த்துருப்பாங்க. அதுதான் வங்க பிரிவினை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு என்னன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் தோற்றம். அதாவது முஸ்லீம் லீக் கட்சி வந்து தோற்றுவிக்கிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டிசம்பர் முப்பதில்.
வந்து அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சி வந்து தோற்றுவிக்கிறாங்க. தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நவாப் சலீமுல்லா அப்படிங்கிறவர் தான் இதை வந்து தோற்றுவிக்கிறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பார்த்தீங்கன்னா சூரத் பிளவு. சூரத் பிளவுனா அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஒரு காங்கிரஸ் மாநாடு வந்து நடைபெற்றிருக்கு. அதில் வந்து மிதவாதிகள் தீவிரவாதிகள் வந்து ரெண்டாக பிரிகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து காங்கிரஸ் மாநாடு நடைபெறுது. அந்த காங்கிரஸ் மாநாட்டில் வந்து அந்த காங்கிரஸ் மாநாட்டில் கலந்துட்டவங்களாம் மிதவாதிகள் தனியாக தீவிரவாதிகள் தனியாக அப்படின்னு சொல்லி பிரிகிறாங்க. அதான் அந்த சூரத் பிளவோட முக்கியத்துவம். அடுத்து மிண்டோ மார்லி சீர்திருத்தம். மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது என் இதில் என்ன இவங்க கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு தனி தொகுதியை வந்து கேட்டு பெற்றிருப்பாங்க. முஸ்லீம்களுக்கு தனி தொகுதியை தான் இந்த சட்டத்தின் மூலமாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வங்காளம் மீண்டும் இணைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வந்து வங்காளம் வந்து மீண்டும் இணைக்கப்படுது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வந்து வங்க பிரிவினை கர்சன் பிரபு கொண்டு வராரு. அதில் வந்து முஸ்லீம்கள் வந்து வங்காளத்துலேருந்து இந்துக்களையும் முஸ்லீம்களையும் தனித்தனியாக பிரிக்கிறாரு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வந்து வங்காளம் மீண்டும் இணையுது. முஸ்லீம்களும் இந்துவும் தனித்தனி வங்காளத்தை வந்து கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. அந்த வங்காளம் வந்து மீண்டும் இணையுது அப்படின்னு சொல்லிப்பாங்க. இது ரெண்டுமே tnpsc கொஸ்டின் தான். வங்காளம் மீண்டும் என்று இணைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வங்க பிரிவினை எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் எப்போ கொண்டு வந்தாங்க, அதில் என்ன நடைமுறைப்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தில் என்ன கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு தனி தொகுதியை கேட்டு பெற்றது. முஸ்லீம்களுக்கு தனி தொகுதியை கேட்டு பெற்ற சட்டம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மிண்டோ மார்லி சட்டம். அடுத்த கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன் பன்னெண்டில் சென்னை திராவிட சங்கம். சென்னை திராவிட சங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் இல்லை, நீதி கட்சி தான். முதல்ல சென்னை திராவிட சங்கம்னு வந்து ஒரு அமைப்பை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுதான் வந்து பின்னாடி நீதி கட்சியாக வந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் சென்னை திராவிட சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப பதினாறில் வந்து தென்னிந்திய நல உரிமை கழகம். தென்னிந்திய நல உரிமை கழகம். இந்த திராவிட சங்கத்தை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது நீதி கட்சி, நீதி கட்சியை தான் அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாத ஜாதி இந்துக்களுக்கு அரசியல் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் இந்த நீதி கட்சியோட நோக்கம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிராமணர்களோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்திருக்கும். அந்த பிராமணர்கள் அல்லாதவங்களை வந்து அரசியலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் இந்த நீதி கட்சியோட நோக்கமாக இருந்திருக்கு. இந்த நீதி கட்சியில் வந்து மூணு முக்கிய பத்திரிகைகள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து திராவிடன், தெலுங்கில் வந்து ஆந்திர பிரகாஷிகா, ஆங்கிலத்தில் வந்து ஜஸ்டிஸ். அதை தான் வந்து நீதி கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு பத்திரிகைகள் நீதி கட்சியில் வந்து இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா திராவிடன், தமிழில் திராவிடன், இங்கிலீஷில் வந்து ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் தெலுங்கில் வந்து ஆந்திர பிரகாசிகா ஆந்திர பிரகாசிகா. எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட், டிஎன்பிஎஸ்சிலாம் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் முதல் உலகப் போர் வந்து நடைபெற்றிருக்கும். முதல் உலகப் போர் வந்து நடைபெற்றிருக்கும். இந்த முதல் உலகப் போர் வந்து யார் யாருக்கு நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ரஷ்யா. பிரிட்டன், பிரான்ஸ், பிரான்ஸ், ரஷ்யா இவங்களுக்கு இடையில தான் இந்த வந்து முதல் உலகப் போர் வந்து நடைபெற்றிருக்கும். சாரி, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் முதல் உலகப் போர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்து காந்தி தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் தான் காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வராரு. அவர் வந்து இருபது வருஷமாக வந்து அங்கே வந்து நிலவெறி இனவெறி கொள்கை வந்து நடைபெற்றிருக்கும். அந்த அதுக்கு எதிராக போராடிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்து இந்தியாவுக்கு வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒம்பது அப்போ தான் வராது. அந்த ஜனவரி ஒம்பது தான் நம்ம என்னவா கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் போன குரூப் டூலேயோ குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயோ இது வந்து ஒரு கொஷினாக வந்து கேட்டிருக்காங்க. எப் எனக்கு சரியாக தெரியல, பார்த்து சொல்லி பார்த்து வச்சுக்கோங்க. ஜனவரி ஒம்பது வந்து வெளிநாடு வாழ் இந்திய தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்து காந்தி தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வராது. அடுத்து பார்த்திங்கன்னா லக்னோ ஒப்பந்தம். இந்த லக்னோ ஒப்பந்தம் எப்போன்னா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இதில் இந்த லக்னோ ஒப்பந்தத்தில் முக்கியமான என்ன ரெண்டு நிகழ்ச்சிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் பிளவில் வந்து ரெண்டாக பிரிஞ்சு பிரிஞ்சிருப்பாங்க, மிதவாதிகள் தீவிரவாதிகள் அப்படின்னு. இந்த லக்னோ ஒப்பந்தத்தில் ரெண்டு பேருமே இணைஞ்சிருப்பாங்க காங்கிரஸ் மாநாட்டில். இன்னொன்று வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் தான் ஜவஹர்லால் நேரு வந்து காந்தியை முதல் முதலாக சந்திக்கிறாரு. ரெண்டு நிகழ்ச்சி, ஒன்று வந்து பிரிந்த காங்கிரஸ் வந்து மீண்டும் இணையுது, இன்னொன்று வந்து ஜவஹர்லால் நேரு ஃபஸ்ட் டைமாக காந்தியை இந்த மாநாட்டில் தான் பார்க்குறாரு. அடுத்து வந்து தன்னாட்சி இயக்கம். தன்னாட்சி இயக்கம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இதுவும் அதே டேட்டில் தான். ரெண்டு விதமாக நடந்தது. ஒன்று வந்து ஏப்ரலில் பூனா, ஏப்ரல் மந்தில் வந்து தன்னாட்சி இயக்கத்தை ஏப்ரலில் பூனாவில் யார் ஸ்டார்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூனாவில் வந்து பாலகங்காதர திலகரும் செப்டம்பரில் சென்னை அன்னி பெசன்ட் அம்மையாரும் தொடங் தொடங்குறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு தன்னாட்சி இயக்கம் ரெண்டு ரெண்டு டைமில் தொடங்குது. ஏப்ரலில் வந்து எங்கே தொடங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா பூனாவில் பாலகங்காதர திலகர் வந்து தொடங்குறாரு. அதே டைமில் செப்டம்பரில் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து சென்னையில் வந்து தன்னாட்சி இயக்கத்தை வந்து கொண்டு வராங்க.
ஏப்ரலில் வந்து பாலகங்காதர திலகர் வந்து பூனேலையும், செப்டம்பரில் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து சென்னையிலேயும் வந்து தன்னாட்சி இயக்கத்தை கொண்டு வராங்க. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து ஆகஸ்ட் அறிக்கை ஆகஸ்ட் அறிக்கை ஆகஸ்ட் அறிக்கை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடக்கிற அந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வை வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் அறிக்கையில் சொல்கிறாங்க. அடுத்த கே அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மிண்டோ மாலி சாரி மிண்டோரில் மாண்டேகு மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சட்டம், மாற்றி எழுதிட்டேன், மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இதுவும் நிறைய டைம் tnpscயில் கேட்ட கொஸ்டின் தான். இந்த மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சட்டத்தோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதன் இதன்படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து எலெக்ஷன் வந்து இந்தியாவில் நடக்கும். அதாவது முதல் முதல்ல எலெக்ஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எதனால் கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சட்டம் தான். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டத்தின் மூலம் இரட்டை ஆட்சி முறை வந்து ஒழிக்கப்பட்டு மத்தியில் கூட்டாட்சி வந்து கொண்டப்படுகிறது கொண்ட கொண்டு வர்றாங்க. மாகாணங்களையும் சுய ஆட்சி கொண்டு வரப்படுது. அதாவது இந்த மாண்டேகு ஜேம்ஸ்போர்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வச்சு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் முதல் முதல்ல எலெக்ஷன் வந்து நடக்குது நம்ம இந்தியாவில். அது மட்டும் இல்லாமல் இரட்டை ஆட்சி முறையை ஒழிக்கிறாங்க, மத்தியில் கூட்டாட்சியும் மாநிலங்களை வந்து சுயாட்சியும் கொண்டு வரணும் அப்படின்னு இந்த சட்டத்தில் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் tnpscயில் இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டத்தை வந்து இதை ஆங்கிலேயரின் பெருந்தன்மையற்ற செயல் எனவும் அதனை ஏற்றுக்கொள்வது இந்தியருக்கு மதிப்புடைய ஆகாது மதிப்புடையது ஆகாது எனவும் அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயரின் பெருந்தன்மையற்ற செயல், இதை வந்து ஏற்றுக்கொள்வது மதிப்புடையதாக ஆகாது அப்படிங்கிறது வந்து அன்னி பெசன்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறில் வந்து ரவுலட் சட்டம் ரவுலட் சட்டம் வந்து கொண்டு வராங்க. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், tnpscயில் கேட்டிருக்காங்க. ஏப்ரல் பதிமூணில் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறில் வந்து ரவுலட் சட்டம், ஏப்ரல் பதிமூணில் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விசாரணையின்றி எல்லாரையுமே சிறையில் அடைக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ரவுலட் சட்டத்தோட நோக்கம். இதை யார் கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, சர் சிட்னி ரவுலட் அப்படிங்கிற ஒரு தலைமையில் தான் ஒரு குழு அமைக்கிறாங்க. இந்த விசாரணையின்றி எல்லாரையுமே வந்து சிறையில் அடைக்கலாம், இதை எதிர்த்து வந்து மேல்முறையீடு செய்ய முடியாது. இதை வந்து ஒரு கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரவுலட் சட்டம் வந்து கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு பாயிண்ட் தான். ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறில் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து கருப்பு சட்டம்னு சொல்லுவாங்க. யார் தலைமையில்னா சர் சிட்னி ரவுலட் அப்படிங்கிறது தான் தலைமையில் கொண்டு வந்திருப்பாங்க. மூணாவது பாயிண்ட் என்னென்னு முக்கியம்னா, விசாரணையின்றி எல்லாரையுமே சிறையில் அடைக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம்.
இதை எடுத்து நிறைய பேர் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஜாலியன் வாலாபாக் படுகொலை பார்த்திங்கன்னா ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எப்போன்னு கொ எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பைசாகி அப்படிங்கிற ஒரு அறுவடை திருநாளன்று ஜாலியன் வாலாபாக் பூங்காவில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் வந்து ஜெனரல் டயர் அப்படிங்கிற வந்து ஏற்பாடு செய்கிறாங்க. அதாவது எவ்வித முன்னறிவிப்புமே இன்றி இங்கே வந்து பத்தாயிரம் மக்கள் கூடினதுனால ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து துப்பாக்கி சூடு நடந்திருக்கும். இதில் வந்து முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது பேர் வந்து இறந்துருப்பாங்க. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருப்பாங்க. இது டோட்டலாக முந்நூற்றி எழுபத்தொம்போது பேர் இறந்துருப்பாங்க, ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பேர் வந்து இறந்துருப்பாங்க. இந்த சட்டத்தை எதிர்த்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து தன்னோட நைட்வுட் அப்படிங்கிற வந்து ஒரு பட்டத்தை வந்து துறந்திருப்பார். இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு கேட்ட கொஸ்டின், நைட்வுட். அதாவது ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தை எதிர்த்து நைட்வுட் அப்படிங்கிற பட்டத்தை துறந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். அடுத்த கேள்வி சாரி அடுத்த ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கிலாபத் இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து கிலாபத் இயக்கம் கொண்டு வர்றாங்க. இது யார் யார் கொண்டு வரான்னு பார்த்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ஏஎம் அன்சாரி, சைபுதீன் கில்சு அப்படிங்கிற அலி சகோதரர்கள் தான் வந்து இந்த கிலாபத் இயக்கத்தை வந்து கொண்டு வர்றாங்க. இந்த கிலாபத் இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் மகாத்மா காந்தியோட ஒத்துழையாமை இயக்கத்தோடு சேர்ந்துருச்சு. அடுத்து ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரசு எந்த பட்டங்களை கொடுத்தாலும் துறக்கணும், வேலையை நிறுத்தம், வரிகொடா இயக்கம், இதெல்லாம் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தோட முக்கிய இது. இந்த ஒத்துழையாமை இயக்கத்தோட தீவிரத்தினால தான் நமக்கு வந்து சுதந்திரம் கிடச்சிருக்கு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து முதல் பொது தேர்தல் வந்து நடைபெறுது. நான் சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டேகு ஜேம்ஸ்போர்ட் சட்டத்தின்படி முதல் பொது தேர்தல் எப்போ நடைபெறுச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இதில் வந்து நீதி கட்சி பெரும்பான்மையான இடங்களில் வந்து ஆட் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குது. இந்த கட்சி இந்த தேர்தலை வந்து காங்கிரஸ் வந்து பங்கேற்றிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படி பங்கேற்க மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம் தீவிரமாக நடந்துகிட்டு இருந்ததுனால. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என்ன இருபத்தி ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா வரிகொடா இயக்கம். வரிகொடா இயக்கம் எங்கே நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத் அகமதாபாத் அகமதாபாத்தில் தான் வரிகொடா இயக்கம் வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது எந்த பீரியட்லன்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி ஆட்சியின் போதுதான் பெண்களுக்கு வந்து வாக்குரிமை வந்து வழங்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பிப்ரவரி அஞ்சில் சௌரி சௌரா இயக்கம். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான இயர் தான். எங்கே நடந்திருக்கும்னா கோரக்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சில் வந்து ஒரு காவல் நிலையத்தில் வந்து மக்கள் வந்து தீ வைக்கிறாங்க. இதில் வந்து இருபத்தி ரெண்டு பேர் போலீஸ் வந்து இறந்துடுறாங்க. அப்போ வந்து இதுதான் வந்து சௌரி சௌரா இயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அடுத்து சுயராஜ்ய கட்சி தோற்றம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. தோற்றுவித்தவர் வந்து மோதிலால் நேரு மற்றும் சிஆர் தாஸ். சௌரி சௌரா இயக்கத்துக்கு அப்புறம் ஒத்துழையாமை வந் இயக்கத்தை வந்து காந்தி வந்து நிறுத்திடாது. அந்த ஒத்துழையாமை இயக்கம் நிறுத்தினதுக்கப்புறம் இந்த மோதிலால் நேரு, சிஆர் தாஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதான் வந்து இந்த சுயராஜ்ய கட்சி. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றில் வந்து தோற்றுவிக்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சிஆர் தாஸ் இறந்தோன்னே இந்த கட்சி வந்து பலவீனம் அடைஞ்சிருது. அடுத்து பத்து பார்த்தீங்கன்னா அடுத்த இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பணியாளர் தேர்வு வாரியத்தை ஏற்படுத்தியது. யார் ஏற்படுத்தியது? நீதி கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எலெக்ஷனில் நீதி கட்சி ஆட்சிக்கு வந்துடுறாங்க. அடுத்தடுத்த வருஷத்துலேயே அவங்க இருக்கிறதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பணியாளர் தேர்வு வாரியத்தை அமைக்குது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்தை வந்து நீதி கட்சி கொண்டு வராங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது பொது பணியாளர் பணி தேர்வாணையமாக மாறியது. நீதி கட்சி ஆட்சியில் தான் இது ஃபுல்லாகவே இது மூணுமே கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பணியாளர் தேர்வு ஆணையத்தை வந்து நீதி கட்சி அமைக்குது. அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பணி பொதுப்பணி தேர்வாணையமாக மாற்றப்பட்டது. அடுத்து இந்து சமய அறநிலைத்துறை சட்டத்தையும் கொண்டு வந்தது நீதி கட்சி தான். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. இது மூணுமே இம்பார்ட்டன்ட், tnpscயில் கேட்ட கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கத்தை யார் கொண்டு வராரு பார்த்தீங்கன்னா பெரியார். தந்தை பெரியார் தான் வந்து சுயமரியாதை இயக்கத்தை வந்து கொண்டு வராரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஆந்திரா பல்கலைக்கழகம். ஆந்திரா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்ததும் நீதி கட்சி ஆட்சியில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. முக்கியமான பல பல்கலைக்கழகங்கள் இந்த சட்டம்லாம் வந்து நீதி கட்சி ஆட்சியிலே வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இருபத்தி ஆறு ஆந்திரா பல்கலைக்கழகம் நீதி கட்சி, அண்ணாமலை பல்கலைக்கழகம் நீதி கட்சி ஆட்சியில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதெல்லாம் tnpscயில் கேட்ட கொஸ்டின். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து சைமன் குழு சைமன் குழு வந்து அமைக்கிறாங்க. சைமன் குழு யார் தலைமையில் அமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சர் ஜான் சைமன் அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஏழு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழு வந்து அமைக்கிறாங்க. இதையே போராட்டக்காரங்கள் இந்தியர்கள் வந்து சைமன் குழு வந்து புறக்கணிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் யாருமே இந்தியர்கள் யாருமே உறுப்பினராக இருந்திருக்க மாட்டாங்க. அதனால தான் சைமன் குழுவை வந்து புறக்கணிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சைமன் குழு வந்து இந்தியா வருது. இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி மூணில் வந்து இந் இந்தியா வந்தபோது சைமனே திரும்பிச் செல் அப்படிங்கிற ஒரு வந்து ஒரு முழக்கத்தை வந்து போராட்டக்காரங்க வைக்கிறாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது சைமன் குழு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்திருக்கு.
அதுக்கு வந்து எதிர்த்து போராடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து சைமன் குழு அமைக்கிறாங்க. இருபத்தி எட்டு பிப்ரவரியில் வந்து இந்தியாவுக்கு வருது. அப்போ சைமனி திரும்பிச் செல் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை வந்து வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வந்து சைமன் குழு தமிழ்நாட்டுக்கு வருது. அப்போ அது வரக்கூடாது அப்படின்னு எதிர்த்து போராடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து சைமன் குழு தன்னோட அறிக்கையை வந்து வெளியிடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சைமன் குழு அறிக்கை வெளியிட்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு பார்த்தீங்கன்னா நேரு நேரு அறிக்கைன்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அதுதான் வந்து மோதிலால் நேரு அறிக்கை. இந்த அறிக்கையை வந்து நேருனா நம்ம எல்லாம் நினைக்கிற நேருவில் இது வந்து மோதிலால் நேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து காந்திஜி சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து தொடங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்குறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து பூர்ண சுயராஜ்யம் பூர்ண சுயராஜ்யம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் வந்து சுதந்திரமாக அனுசரிக்கப்பட்டு அன்னைக்கு வந்து வந்தே மாரதம் அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து ராவி நதிக்கரையில் பாடி மூவர்ண கொடியை வந்து ஏற்றுறாங்க. அதுதான் வந்து பூர்ண சுயராஜ்யம் அப்படின்னு வந்து பூர்ண சுயராஜ்யம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. அது வந்து முழு சுதந்திரம். இந்த பூர்ண சுயராஜ்யம் கொண்டாடி அந்த ஜனவரி இருபத்தி நாலாம் இருபத்தி ஆறாம் தேதியை தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினமாக வந்து கொண்டாடிக்கிட்டு வரோம். இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் தான் இந்த வந்து கொண்டாடியிருப்பாங்க. பூரண சுயராஜ்யம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு சுதந்திரம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டு முப்பத்தி ரெண்டு வட்டமேசை மாநாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு முதல் வட்டமேசை மாநாடு, இரண்டாம் வட்டமேசை மாநாடு, மூன்றாம் வட்டமேசை மாநாடு. முதல் வட்டமேசை மாநாடை பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை காந்தி நட நடத்திக்கிட்டு இருந்ததுனால காங்கிரஸ் கட்சி வந்து இதை வந்து புறக்கணிச்சிருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வந்து காந்தி வந்து கலந்துருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து ரெண்டாம் வட்டமேசை மாநாட்டில் வந்து காந்தி கலந்து கொண்டிருப்பார். அப்பையும் ஒன்றுமே எதுவும் நடக்காததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து காந்தி இர்வின் வந்து ஒப்பந்தம் வந்து நடைபெற்றிருக்கும். அதுக்கடுத்து மூன்றாவது வட்டமேசை மாநாடையும் வந்து சட்ட மறுப்பு இயக்கம் தொடங்கப்பட்டுச்சு, அதையும் வந்து புறக்கணிச்சிருப்பாங்க. இந்த மூணு வட்டமேசை மாநாடும் முடிஞ்சதுக்கப்புறம் காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல் அவங்களெல்லாம் வந்து கைது செஞ்சுருவாங்க. மூணு வட்டமேசை மாநாடில் முதல் வட்டமேசை மாநாட்டில் கலந்துருக்க மாட்டாங்க, மூணாவதுலேயும் கலந்துருக்க மாட்டாங்க. முப்பத்தி ஒன்று ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் தான் வந்து காந்தி கலந்துருப்பார். அப்போ தான் வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து நடைபெற்றிருக்கும். அடுத்து பூனா ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த பூனா ஒப்பந்தம் யார் யாருக்கிடையே நடைபெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் மற்றும் காந்தி. அம்பேத்கர் மற்றும் காந்திக்கு இடையில தான் பூனா ஒப்பந்தம் வந்து நடைபெற்றிருக்கு.
அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வந்து வெள்ளை அறிக்கை. வெள்ளை அறிக்கை இந்த மூன்று வட்டமேசை மாநாடுகள் நடந்துச்சுல, அதை வச்சு ஒரு வந்து அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. அதான் வந்து வெள்ளை அறிக்கை. மூணு வட்டமேசை மாநாடு, சைமன் குழுவும் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். அது ரெண்டையும் சேர்த்து ஒரு வெள்ளை அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. இதை வச்சு அப்போ அதுக்கப்புறம் ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. அதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். இந்திய அரசு சட்டம். இந்த இந்திய அரசு சட்டத்தின்படி நிறைய அது கொண்டு வந்திருப்பாங்க. கூட்டாட்சி தத்துவம் இதன்படி தான் வந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து ஒரு தேர்தல் வந்து நடைபெற்றிருக்கும். இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து ஒரு தேர்தல் நடைபெற்றிருக்கும். நீதி கட்சி ஆட்சி அமைத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து ஒரு எலெக்ஷன் வந்து நடைபெறுது. இதில் தான் வந்து காங்கிரஸ் போட்டியிடுது. இந்த எலெக்ஷனில் வந்து நீதி கட்சி வந்து தோற்றதுனால அது வந்து இப்போ தந்தை பெரியார் ஆரம்பித்த சு சுயமரியாதை இயக்கத்தோடு சேர்ந்துரும். அடுத்து இரண்டாவது உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் இரண்டாம் உலகப் போர் வந்து நடைபெற்றுச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தனிநபர் சத்தியாகிரகம். தனிநபர் சத்தியாகிரகம் தனிநபர் சத்தியாகிரகம் வந்து யார் யார் ஈடுபட்டிருந்தாங்கன்னா, முதலில் தனிநபர் சத்தியாகிரகத்தை தொடங்கியவர் வந்து ஆச்சாரியா வினோபா ஆச்சாரியா வினோபாவே. அதுக்கடுத்து மூணு மா இவர் வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க. ஜவஹர்லால் நேரு வந்து தனி தனிநபர் சத்தியாகிரகத்தை வந்து தொடங்கியிருப்பார். ஃபஸ்ட்டு வந்து தனிநபர் சத்தியாகிரகத்தை தொடங்கியவர் வந்து ஆச்சாரியா வினோபாவே. அடுத்து வந்து ஜவஹர்லால் நேரு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து அமைச்சரவை தூதுக்குழு. அமைச்சரவை தூதுக்குழு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழுவில் வந்து சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் வந்து இந்தியாவுக்கு வந்து அனுப்பி இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் தரதை பற்றி அவங்கள நம்ம நாட்டுக்கு வந்து டொமினியர் அந்தஸ்து வந்து தர்றோம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. ஆனால் அதை வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் தரதை பற்றி எந்த ஒரு தீர்மானத்தையும் அவங்க சரியாக சொல்லாததுனால இதையும் வந்து காந்தி என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, பின் தேதியிட்ட காசோலை, அதாவது திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு எதை சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு. அதை தொடர்ந்து தான் காந்தி வந்து வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து தொடங்கியிருப்பார். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்படின்னு எப்போ தொடங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எட்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அடுத்துக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இராணுவம். இந்திய தேசிய இராணுவம் யார் தொடங்கியிருப்பா? கண்டிப்பாக சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் தலைமையில் தான் ஐஎன்ஏ அப்படிங்கிற இந்திய தேசிய இராணுவம் வந்து தொடங்கப்பட்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து சேலம் மாநாடு. சேலம் மாநாட்டில் வந்து நீதி கட்சியின் பெயரை வந்து திராவிட கழகம் அப்படின்னு வந்து மாற்றப்பட்டது. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. எந்த மாநாட்டில் நீதி கட்சியின் பெயர் திராவிட கழகம் மாற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நீதி கட்சியின் பெயர் திராவிட கழகம் என மாற்றப்பட்டது எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சேலம் மாநாட்டில் நீதி கட்சியின் பெயர் எவ்வாறு மாற்றப்பட்டது? திராவிட கழகம். இது மூணுமே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டண்டானது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மவுண்ட் பேட்டன் திட்டம். மவுண்ட் பேட்டன் திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய விடுதலை சட்டம் ஜூலை பதினெட்டு. மவுண்ட் பேட்டன் திட்டம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மார்ச்சில் தான் மவுண்ட் பேட்டன் திட்டம். அதாவது இந்தியாவுக்கு வந்து அவரை வந்து வைஸ்ராயாக அனுப்பணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க. அதான் மவுண்ட் பேட்டன் திட்டம். இந்த இந்திய விடுதலை சட்டம் ஜூலை பதினெட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு வந்து நாங்கள் ஒத்துக்கிறோம். பாகிஸ்தானுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலில் வந்து சுதந்திரமும் ஆகஸ்ட் பதினாலுலையும், இந்தியாவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுலேயும் சுதந்திரம் வந்து அறிவிச்சிருப்பாங்க. இந்த இந்திய விடுதலை சட்டம் ஜூலை பதினெட்டின் படி தான். அதனால தான் பாகிஸ்தான் சுதந்திர தினம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு, நமக்கு வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு கடைசி இயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜனவரி முப்பதில் வந்து காந்தி இறந்துடுறாரு. காந்தி வந்து ஒரு வழிபாட்டு கூட்டத்துக்கு போகும்போது அது நாதுராம் கோட்ஸே அப்படிங்கிறவரால் சுட்டு கொல்லப்படுறாரு. யாருனால யார் அவர் சுட்டு கொன்னு பார்த்தீங்கன்னா நாதுராம் கோட்ஸே அப்படிங்கிறவர் வந்து காந்தியை வந்து சுட்டு கொன்றாரு ஜனவரி முப்பது. இந்த ஜனவரி முப்பது தான் வந்து அகிம்சை தினமாக வந்து கொண்டாடுறோம். ஜா காந்தி வந்து ஜனவரி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் தென்னாப்பிரிக்காலேருந்து வந்த தினத்தை வந்து வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடுறோம். அவர் இறந்த ஜனவரி முப்பதை வந்து அகிம்சை தினமாக வந்து கொண்டாடுறோம். இவர் இறந்ததை வந்து நேரு என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம் வாழ்வில் ஒளி மறைந்து எங்கும் இருள் சூழ்ந்து விட்டது அப்படிங்கிறது வந்து நேரு சொல்லியிருப்பார். நான் இடையிடையில சொன்ன அந்த சென்டென்ஸ் குவார்ட்டர்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் முன்னாடி கேட்ட கொஸ்டின் தான், அதை தான் நான் வந்து ரிப்பீட்டடாக சொல்லியிருப்பேன். எல்லாமே டைப் பண்ண முடியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முக்கியமான ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான இயர்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் பார்ப்போம். Thank you.